மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. 20/9/2025 சனிக்கிழமை அன்னைக்குங்க நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற திருச்செங்கோடு கூட்டுறவு வேளாண்மை சங்கத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் ஏலம் நடந்ததுங்க. இந்த மஞ்சள் ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 649 மூட்டைகள் மஞ்சள் விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிழங்கு மஞ்சள் தனியாக, விரலி மஞ்சள் தனியாக, பனங்காளி மஞ்சள் தனியாக அடுக்கி வச்சிருந்தாங்க. மூட்டை மூட்டை அடுக்கி வச்சிருப்பாங்க. அதனுடைய விலைகளை இப்போ பார்க்கறதுக்கு முன்னாடிங்க, இப்போ தான் நீங்கள் முதன் முறையாக நம்ம AQSE Media YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யார் பார்த்தாலுமேங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேட்டை பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. வாங்க இப்போ மஞ்சளோட விலை நிலவரத்தை பற்றி பார்க்கலாமுங்க. இது எல்லாமே நேரடியாக வியாபாரிகள் வந்து ஏலத்தில் வாங்கின விலைங்க. நீங்கள் வெளியில் வாங்குறதுக்கும் இங்கே வந்து வாங்குறதுக்கும் விலைகள் வேறுபாடு நிறைய இருக்குங்க. அதனால ஏலத்தில் வந்து வாங்கினா மட்டும்தான் இந்த விலைக்கு வாங்க முடியுங்க. அதனாலங்க மஞ்சள் தேவை இருக்கிறவங்க இந்த மாதிரி ஏலம் மண்டிக்கு போய் வாங்கிக்கோங்க. விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா தரத்துக்கும் அதனுடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு குவிண்டாலுங்க, அதாவது 100 கிலோ 7,599 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 13,933 ரூபா வரைக்கும். கிழங்கு மஞ்சள் ஒரு குவிண்டாலுங்க 100 கிலோங்க 8,855 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 12,200 ரூபா வரைக்கும். பனங்காளி மஞ்சள்ங்க, அதான் நம்ம விதைக்கும் போது வந்து ஒரு மஞ்சள் போடுவாங்க, அதுதான் பனங்காளி மஞ்சள்னு சொல்லுவாங்க. அந்த மஞ்சள் ஒரு குவிண்டால் 7,569 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 27,699 ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அதே மாதிரிங்க மஞ்சத்தூள் அரைக்கிறவங்க இல்லை கோயிலில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கிழங்கு தனியாக விற்பாங்க, அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி மண்டிகள் வந்து பயனுள்ளதாக இருக்குங்க மஞ்சள் நேரடியாக வாங்குறதுக்கு. நன்றி, வணக்கம்.